மகளே என் மருமகளே என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். துளசி தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப யோசனையோட தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இப்போ கனவுல முத்து வராங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி முத்து வந்து துளசி கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சின்ன தம்பிக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், என்னோட கடைசி ஆசை வந்து சின்ன தம்பியை உன் கூட சேர்த்து வைக்கிறது தான், அதனால் வந்து நீ தாலியை கழுத்துலேருந்து கழட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க, சத்தியம் பண்ண சொல்கிறாங்க. இப்போ இந்த விஷயம்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ துளசி கனவுல இருந்தாலுமே ரொம்பவுமே எமோஷனல் ஆகுறாங்க. ஒரு கட்டத்தில் முடியாது முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா என் கடைசி ஆசையை நீ நிறைவேற்ற மாட்டியான்னா கேட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவங்க முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியா ரொம்ப எமோஷனலாக இருந்து அப்படியே பயந்து போய் தான் எந்திரிக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா சின்ன தம்பி வீட்டை விட்டு போயிட்டார்ல, அந்த விஷயமா பார்த்தோம்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அப்படியே தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சக்கரை எல்லா பக்கட்டும் தேடி பார்க்குறாங்க. சின்ன தம்பி எங்கே காணான்னு சொல்லிட்டு அபிராமி கிட்ட சொல்லி அபிராமி பரஞ்சோதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பரஞ்சோதி எங்கேயோ வெளியில் காரில் போயிட்டு இருக்காரு, அவர் கூட தான் சின்ன தம்பி இருப்பாங்கன்னு இவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் அவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. மறுபடியும் இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சூடாமணியும் கோமதி அவங்க அம்மாவும் சேர்ந்து அந்த தாலி எங்கன்னு போய் தேடுறாங்க. அந்த தாலியை காணோம் அப்படிங்கும் போது என்னென்னமோ பேசான பேச்சு பேசிட்டு கடைசியில் கதை எப்படி மாறுதுன்னா அந்த தாலி 5 பவுன் இருக்கும், அந்த தாலியை திருடிக்கிட்டு தான் சின்ன தம்பி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே சரி போட்டும், இந்த திருட்டு பட்டத்தோட போட்டும், இனிமேல் வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்லி இவங்க இந்த விஷயத்தை முடிவு பண்ணுறாங்க. இப்படியா பார்த்தோம் அப்படின்னா பரஞ்சோதி போய்கிட்டு இருக்கும்போது வழியில் ஒரு இடத்துல பஸ் ஸ்டாண்டில் அப்படியே சாஞ்சி தூங்கிக்கிட்டு இருக்காரு சின்ன தம்பி பேக்கோட. இப்போ பரஞ்சோதி போய் என்ன ஏதுன்னு கேட்கும்போது சின்ன தம்பி வந்து தடுமாறி போய் கடைசியில் பார்த்தோன்னா எங்கள் அம்மாவை பார்க்கறத கிளம்பினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா கோமதியும் சூடாமணியும் இந்த விஷயத்தை பேசி இதுவே வந்து அதாவது இதுதான் உண்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே எல்லாரும் உட்காந்து சின்ன தம்பி காணா வீட்டுக்கு வரல, ஒரு வேளை ஓடி போயிட்டாங்களா திருடிட்டு போயிட்டாங்களா அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சின்ன தம்பி மேலே திருட்டு பட்டம் கட்டி பார்த்தோம்னா எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தோம்னா அபிராமிக்கு ரொம்பவுமே கோவம் வருது. இருந்தாலும் ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா துளசி அப்படியே ரொம்ப பதறி போகிறாங்க. அவங்க கழுத்தில் தான் அந்த தாலி வேறு இருக்குது, ஏன் இந்த மாதிரிலாம் இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு. ஆனால் கோமதியும் சூடாமணியும் விடுறதா இல்லை, ரொம்பவுமே பேசி சின்ன தம்பியை ரொம்ப வந்து அப்படியே அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இப்படியா பேசணும் அப்போ அப்படி அவன் திருடலைன்னா வீட்டிலேருந்து ஏன் போயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாளை அப்படிங்கிற ப்ரொமோவும் அப்படியே இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்லேயே காட்டுறாங்க. இப்படியா பேசிகிட்டு இருக்கும்போது துளசி கவலைப்படுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சு நாளை அப்படிங்கிற எபிசோட் ப்ரொமோவில் என்ன காட்டுறாங்கன்னா இவங்கெல்லாம் வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ பரஞ்சோதி கூட பார்த்தா சின்ன தம்பி வராரு. என்ன எதுன்னு அபிராமி விசாரிக்கும் போது அம்மாவை பார்க்கணும்னு சொல்லி கிளம்பிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. சொல்லும்போது இனிமேல் சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ இந்த பக்கத்து பார்த்தோம்னா சூடாமணியும் கோமதியும் விடுறதால மறுபடியும் பார்த்தோம்னா சின்ன தம்பி மேலே வந்து திருட்டு பட்டத்தை கட்டி அந்த தாலி எங்கன்னு கேட்குறாங்க. சின்ன தம்பி அப்படியே யோசிக்கிறாரு, அப்படியே துளசியை பார்க்குறாரு, துளசியும் அப்படியே யோசிக்கிறாங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.